பயன்பாடு. பயன்பாடு அப்படிங்கிறது இந்த தலைப்பை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். பயன்பாடுனா என்ன, அதுல என்னத்தை பேச முடியும் அப்படின்னு. ஆனால் நிறைய கருத்துக்களை தன்னுள்ளே வைத்திருக்கிறார் கவிஞர் ஆதி. வாங்க, பயன்பாடு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஆதியை தொட்டு வணங்குவார்கள். அந்த வகையில் நம்மளுடைய பட்டிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆதி பகவானாக அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய நடுவர் அவர்களை வணங்கி, என்னை இந்த மண்ணில் அறிமுகம் செய்த நம்மளுடைய கோவை தனபால் ஐயா அவர்களுக்கும், என்னை பட்டி தொட்டியிலிருந்து இன்றைக்கு பட்டணம் வரை எடுத்துக்கொண்டு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய Mega Vision யூடியூப் சேனலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். நடுவர் அவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலே எது உயர்வை தரும்? படிப்பு உயர்வை தருமா? பண்பு உயர்வை தருமா? அல்லது பணம் உயர்வை தருமா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையிலே சரியான முறையிலே பயன்படுத்துகின்ற பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் அது உயர்வை தரும். அப்படி வாழ்க்கையில் உயர்வை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம் என்று சொன்னால் நம்மளுடைய குடும்பம் இல்லைங்களா? நம்மளுடைய குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிப்போம். அதாவது வீட்டிலிருந்து நாட்டுக்கு நம்ம உள்ள வருவோம். அந்த வகையிலே குடும்பம் என்பது என்ன, அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா கொடு இன்பம்னு சொல்லுவோம். கொடு இன்பம்னு சொல்லுவோம். அப்ப குடும்பத்திலே நாம் இன்பத்தை கொடுக்க வேண்டும். அப்படி குடும்பத்தை நடத்துகின்ற பொழுது ரெண்டு அடிப்படையான விஷயங்களை நாம் பார்க்கலாம். ஒன்று அன்பு வேண்டும், இன்னொன்று அறிவு வேண்டும். அப்படி அன்பையும் அறிவையும் இரு கண்களாக நாம் போற்றுகின்ற பொழுதுதான் நம்மளுடைய சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக நாம் அடைய முடியும் இல்லைங்களா? அப்போ ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி இடத்தில் அன்பாக நடந்து கொள்கின்ற பொழுதுதான், அந்த இடத்தில் பக்குவமாக பயன்படுகின்ற பொழுதுதான் அது நிச்சயம் வெற்றி அடையும். அதே நேரத்தில் அந்த கணவன் தன்னுடைய சமுதாயத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு உதாரணத்திற்கு அவர் நிதி நிறுவனம் ஒன்று வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது வட்டிக்கு காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. அவர்கிட்ட போய் வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு போய், சாமி ஐயா நான் உனக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறேன், சரியா, தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அன்பை காட்டுறா, சரி நம்மளை மாதிரி என்னது ஒரு இவனு ஏமாளிதான் சொல்லி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பணத்தை தருவதற்கு தாமதப்படுத்துவார்கள். ஆகவே அன்பு செய்கின்ற இடத்தில் அன்பு செய்ய வேண்டும், அறிவை பயன்படுத்துகின்ற இடத்தில் அறிவை பயன்படுத்த முடியும். அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பாதை அருமையாக இருக்கும்.
அழகா அம்மா சமைச்சு போடுவாங்க. அழகா அம்மா என்ன பண்ணுவாங்க? சமைச்சு போடுவாங்க உணவு. அதாவது நேற்றைய உணவு சூடாக இருக்கும், இன்றைய உணவு பழைய சாப்பாடாக இருக்கும். அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா என்ன ஆயிரும்? கெட்டு போயிரும் இல்லைங்களா? அதனுடைய மன மகிழ்ச்சி நான் சொல்ல வர்றேன். அப்ப நேற்றைய உணவை சாப்பிடுவதை இன்றைய பழைய சோறை சாப்பிடுகின்ற பொழுது அதனுடைய பயன்பாடு எப்படி இருக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? எப்படி உணவு சாப்பிட்றோம்? அவசர அவசரமா என்ன உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா வேக வேகமா நமக்கு தீங்கு தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்றோம் இல்லையா? அதனால எந்த உணவை எப்படி சாப்பிட வேண்டுமோ அந்த உணவிலை நாம் பயன்படுத்தி சாப்பிடுகின்ற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிலை அடுத்த நிலைக்கு போகும். அடுத்தபடியா சொல்லணும் அப்படின்னா ஒரு கல்லுங்க, அதாவது கருங்கல்லுன்னு இருக்கு. நம்ம எங்க வேணாலும் நம்ம பயன்படுத்துவோம், பார்த்துருப்போம். அந்த கல்லை சரிங்களா, வெளியில நம்ம வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா எங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னா துணி துவைக்கிற இடத்துலையும் பயன்படுத்துவாங்க. அதே ஒரு சிற்பிகிட்ட அதே கல்லை கொடுக்கின்ற பொழுது, ஒரு சிற்பி இடத்திலே அந்த கல்லை கொடுக்கின்ற பொழுது அவன் அந்த கல்லில் இருக்கக்கூடிய கலை, இந்த கலையில வந்து மிகச்சிறப்பு என்ன தெரியுங்களா? எல்லா கலைகளையும் நீங்கள் கூட்டினால்தான் அழகு பெறும். ஆனால் இந்த ஒரே ஒரு கலையை நீங்கள் கழித்தால் அழகு பெறும். சமையல் கலையில நீங்க கூட்டுனா அது அழகு பெறும், ஓவியத்துல நீங்க கூட்டுனா அழகு பெறும். ஆனா சிற்பக்கலையில் மட்டும்தான் தேவையில்லாதவற்றை நீங்கள் அகற்றுகின்ற பொழுது அது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அழகூட்டும். ஆகவே நாம் துணி துவைக்குகின்ற கல்லை வெளியில் பயன்படுத்துகின்ற பொழுது அது ஒரு சாதாரண கல்லாக இருக்கும். ஆனால் கோயில் கருவறையில் அதனை பயன்படுத்துகின்ற பொழுது நாம் கையெடுத்து கும்பிடுகிறோம் அல்லவா, அதனுடைய பயன்பாடு எங்கிருக்கின்றது நடுவர் அவர்களே? ஆகவே நாம் பயன்படுத்துகின்ற இடத்தை பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய உயர்வு இருக்கின்றது. அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அப்பா மகன் இருவருக்கும் ஒரு உரையாடல் நடந்தது நடுவர் அவர்களே. அது என்ன உரையாடல் என்று சொன்னால், அப்பா என்னுடைய வாழ்க்கையினுடைய பயன்பாடு என்ன, அதாவது வாழ்க்கையினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவரு பையன் வந்து அப்பா கிட்ட கேட்கிறாரு. தம்பி ஒண்ணு இல்லை தம்பி, நான் சொல்லக்கூடிய ஒரு 3 இடத்துக்கு நீங்க போங்க, அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பயன்பாடு உனக்கு நிச்சயமா புரியும் அப்படின்னு. ஏன்னா திருவள்ளுவர் ஒரு அழகாக குறள் சொல்லியிருப்பார் 236வது குறள்ல, தோன்றின் புகழோடு தோன்றிய அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு. ஏன்னா இந்த மனிதனுடைய பிறவியிலே யார் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஏதோ ஒரு புகழுக்காக வந்து பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவன் அப்பா வந்து மகன்கிட்ட இந்த நிகழ்வை சொல்றாரு. தம்பி உங்ககிட்ட ஒரே ஒரு கல்லு கொடுக்குறேன், அதாவது என்ன பார்த்தீங்கன்னா அந்த கல்லுடைய பொருளை அந்த இதை தெரியாத தம்பிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு 3 இடத்துக்கு நீங்க வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட வந்து அந்த கல்லை கொடுத்து அனுப்பிச்சுடுறாரு. ஒரு இடத்துக்கு போறாரு, அந்த கல்லினுடைய மதிப்பு 10,000. அடுத்த இடத்துக்கு சொன்ன இடத்துக்கு போறாரு, அந்த கல்லினுடைய மதிப்பு 1,00,000. அது மூணாவது சொன்ன இடத்துக்கு போறாரு, அந்த பொருள் 10 லட்சம். எதுக்காக இந்த நிகழ்வை சொல்றேன்னா, நம்மளுடைய திறமை எந்த இடத்தில் யாருக்காக பயன்படுகின்றதோ அப்பொழுதுதான் நம்மளுடைய திறமையினுடைய மதிப்பு வேறுபடும். இந்த உலகத்திலே சுந்தர் பிச்சை மட்டும்தான் அந்த படிப்பை படிக்கவில்லை. நடுவர் அவர்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சுந்தர் பிச்சை அந்த படிப்பு அவர் மட்டும்தான் படிக்கவில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அறிவியல் பொறியாளர்கள் அந்த படிப்பை பயன்படுத்தியிருக்கிறார். யார் ஒருவர் தன்னுடைய அறிவை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியாளராக வந்து கொண்டிருக்கின்றார் நடுவர் அவர்களே. ஆகவே நாம் படிக்கின்ற படிப்பை நாம் எடைபட முடியாது. எந்த இடத்தில் பயன்பட முடியுமோ அந்த இடத்தில் தான் பயன்பட முடியும். அழகாக ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்று. அதாவது அந்த பாட புத்தகத்திலே இருக்கின்ற அந்த சுரக்காயானது, பாட புத்தகத்தில் இருக்கின்ற அந்த படத்தில் இருக்கின்ற சுரக்காயானது அது வெறும் படமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர எந்த இடத்திலும் நாம் என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. ஆகவே எந்த இடத்தில் எதை பயன்படுத்த முடியுமோ அந்த இடத்தில் தான் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நாம் ஒரு முன்னேற்ற நிலையை அடைய முடியும். அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வுக்காக எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருப்பது என்று சொன்னால் வாய்ப்பு. 1969ஆம் ஆண்டு நிலவுக்கு 2 பேர்கள் சென்றார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அழகான ஒரு பாட்டு கூட வந்திருக்கும், சந்திரனை தொட்டது யார், நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று. அந்த ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ஏன்னா அவர் கூட பயணிச்சது 2 பேரும். ஒன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எட்வின் ஆல்ட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய முதன்மை பொறியாளர் போறாரு. அவரு கூட சென்றவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அறிவியல் விஞ்ஞானி என்ன பொறியாளரான என்னது நீல் ஆம்ஸ்ட்ராங். அப்பொழுது கீழிருந்து தளத்திலிருந்து அவர்கள் சென்றடைந்து விட்டார்கள். அந்த நிகழ்வை மட்டும் உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன். அந்த நிகழ்வுக்கு சென்று விட்டார்கள். உடனே ஒரு கட்டளை வருகிறது, ஆல் எட்வின் நீங்கள் உடனே தரை இறங்குங்கள், உங்களுக்கான கட்டளை வந்து விட்டது அப்படின்னு. அவர் அந்த இடத்துல யோசிக்கிறார், என்னன்னா நம்ம இந்த இடத்த விட்டு இறங்கினோம்னா நம்ம உடலுக்கோ அல்லது நம்மளுடைய உயிருக்கோ ஏதாவது நடந்து விடுமோ அல்லது நமக்கு ஏதாவது இந்த துன்பம் ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிக்கின்ற பொழுது அடுத்த நிமிடமே யாருக்கு அந்த கட்டளை போகிறது என்று பார்த்தால் நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த கட்டளை போகின்றது. அவர் அடுத்த விடானியே என்ன பண்றார் அப்படின்னா அந்த தரையை கீழே இறங்கி போகின்றார். ஆகவே யார் ஒருவர் வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் சரித்திரத்தில் இடம்பெற முடியும் நடுவர் அவர்களே. ஆகவே கிடைக்கின்ற வாய்ப்பை எல்லாம் யாரெல்லாம் சச்சிதமாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு வரலாறாக என்றைக்கும் ஒரு வற்றாத ஆறாக பயணிக்க முடியும் நடுவர் அவர்களே. ஆகவே இந்த இனிய நேரத்தில் யாரெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்துகின்றார்களோ அந்த விதத்தில் தங்களுடைய வாழ்க்கை உயரும். எல்லாம் சொன்னாங்க பணம் பணம் தான் முக்கியம்னு. பணம் முக்கியம் தாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த பணம் யாரிடத்தில் எங்கே போய் சென்றடையுமோ அந்த விதத்தில் போய் சென்றடைய வேண்டும். அந்த விதத்தில் போய் பணத்தை சென்றடைய வேண்டும். ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்குங்கிறதுக்காக வந்து அடுத்தவங்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுக்க முடியாது. யாருக்கு பசியாக இருக்கின்றதோ அந்த பசியை போக்கின்ற வகையிலே அந்த பணமும் போய் சேர வேண்டும் நடுவர் அவர்களே. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஊடகம் என்று நாம் சொல்லுகின்றோம். இன்னைக்கு செல்போன் எவ்வளவோ பேர் தப்பு தப்பு தப்புன்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா அது செல்போனுடைய தவறு அல்ல நடுவர் அவர்களே, நாம் அந்த கருவியை சரியான முறையில் பயன்படுத்த தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் நடுவர் அவர்களே. இன்றைக்கு இந்த காணொலி வழியாக இன்றைக்கு பல லட்சம் நண்பர்களை நம்மை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மெகாவிஷனுடைய நண்பர்கள் தேவையில்லாத செய்தியா வந்து நமக்கு கொடுக்க போகுது இல்லையே, நல்ல ஒரு பயன்பாட்டினுடைய வெளிச்சத்தில் தானே. இன்னைக்கு எங்கேயோ இருந்த ஒரு பேச்சாளர் இன்றைக்கு உலகம் அறியக்கூடிய வகையிலே நல்ல ஒரு வாய்ப்பாக இன்றைக்கு இந்த Mega Vision தொலைக்காட்சி மூலம் நம்மளை எல்லாம் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் அது உயர்த்தும். கருவி தவறல்ல, நாம் பயன்படுத்துகின்ற முறையும் பயன்படுத்துகின்ற செயலும் தான் நம்மை என்ன தவறான வழிகளில் நடத்தி செல்கின்றே தவிர நாம் கருவிகளை உதாரணம் சொல்ல முடியாது. அடுத்தது நிறைவா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு, இன்றைக்கு உடல்கள் இறந்த பொழுது, அதாவது ஒரு சாலை விபத்தாகவோ அல்லது வேற ஏதேனும் இயற்கை மரணம் அடைந்த பொழுது கூட நம்மளுடைய உடலானது தானம் செய்வதற்காக என்ன பண்ணுவாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. தானம் செய்வதற்காக வந்து எழுதி வச்சிருப்பாங்க. என்னது, என்னுடைய கண்களையோ, என்னது என்னுடைய சிறுநீரகங்களையோ, இல்லை மற்ற பாகங்கள், எந்த ஒரு பாகம் நம்மளுடைய உடலை என்னது பயன்படுகின்ற வகையில் இருக்கின்ற அந்த உடலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த வகையிலே யாராக இருந்தாலும் தன்னுடைய உடலை என்னது தானம் செய்வதற்காக எழுதுகின்ற பொழுது, வாழுகின்ற பொழுது எத்தனையோ பேர்கள் எல்லாம் வாழ்ந்து போகிறார்கள். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பயன்படுகின்ற வகையிலே வாழ்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை தான் நிச்சயம் உயர்வு பெறும். அந்த வகையிலே தான் அரசாங்கமும் அவர்களுக்கு மரியாதை செய்து சீரும் சிறப்புமாக இன்றைக்கு நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைவாக சொல்லி நிறைவு செய்கிறேன். கைதட்டல் வாங்குவது முக்கியமல்ல, கைதட்டல் வாங்குவது முக்கியமல்ல, மனதை தட்டுகின்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்ற பொழுதுதான் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையினுடைய பேச்சும் அதனுடைய வாழ்வும் சிறப்பு பெறும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கி சிறப்பித்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பயன்பாடு அப்படிங்கிற தலைப்புல மிகச்சிறப்பா நிறைய கருத்துக்களை சொல்லி ரொம்ப நாம யோசிக்க வேண்டியது. இன்னைக்கு அரசு தன்னுடைய உடல் உறுப்புகளை தானம் பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு மரியாதை கொடுத்து அவங்கள அடக்கம் பண்றாங்க. இறந்த பின்பும் மூளைச்சாவு அடைந்தவர்களுடைய உறுப்புகளெல்லாம் ஒரு 4 உயிர் 5 உயிர்களை அது காப்பாற்றுகிறது. அந்த மாதிரி பயன்படுவது போல் வாழணும். தேவர் மகன்ல டைலாக் இருக்கான், சிவாஜி சொல்லுவாரு, இன்னைக்கு நான் மரணட்டேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அடுத்த நாள் ஓமவன் சாப்பிடுவான், அதுக்கு அடுத்த நாள் அவமையும் சாப்பிடுவான். இதெல்லாம் பெருமையா? ஒவ்வொருத்தருடைய கடமை. வாழ்றது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. மற்றவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போறது தான் வாழ்க்கைக்கே பெருமை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பயன்பாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத கவிஞர் ஆதி மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார்.